அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகை செய்தி. பூரி ஜெகநாதர் பொக்கிஷ அறையில் பழங்காலத்து சிலைகள். நாற்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு பின் மீண்டும் திறக்கப்பட்ட பூரி ஜெகநாதர் கோயில் பொக்கிஷ அறையில் மிக பழங்காலத்து விலை மதிப்பில்லா உலோகங்களால் செய்யப்பட்ட கடவுள் சிலைகள் கண்டெடுக்கப்பட்டதாக தகவல் அறிந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த சிலைகள் குறித்து இதுவரை மேற்கொள்ளப்பட்ட கணக்கெடுக்கும் பணிகள் குறித்த பட்டியல் மற்றும் அறிக்கைகளில் எங்கும் குறிப்பிடப்படவில்லை என்றும் கூறப்படுகிறது. பனிரெண்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட ஜெகநாதர் கோயிலின் பொக்கிஷ அறை ரத்ன பண்டார் நாற்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு பின் ஞாயிற்றுக்கிழமை மீண்டும் திறக்கப்பட்டு பொருள்கள் ஆய்வு ஆய்வு செய்யப்பட்டன. அங்கு காணப்பட்ட மிக பழமை வாய்ந்த இந்த சிலைகள் ஐந்து முதல் ஏழு வரையில் இருந்ததாகவும் நாற்பது ஆண்டு காலத்தில் அவை முற்றிலும் கருப்பாக்கி கருப்பாகி இருந்ததாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. கோவிலின் அடித்தளத்தில் உள்ள பொக்கிஷ அறைக்குள் சென்று மாநில அரசின் குழுவினர் ஆய்வு மேற்கொண்டனர். பூரி கோயில் பொக்கிஷ அறை கடைசியாக கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டில் திறக்கப்பட்டிருந்தது. இப்போது பழுது பார்ப்பு மற்றும் விலை மதிப்புமிக்க தங்கம், வெள்ளி ஆபரணங்கள், இதர பழங்கால பொருள்களை முழுமையாக பட்டியலிடும் பணிகளுக்காக மீண்டும் திறக்கப்பட்டது. இது குறித்து பதினோரு பேர் கொண்ட குழுவின் தலைவர் விஸ்வநாத் ரத் கூறுகையில், நாங்கள் அந்த சிலைகளை தொடவில்லை. சிலைகள் இருப்பதை பார்த்ததும் உடனடியாக விளக்குகள் ஏற்றி தெய்வங்களை வழிபட்டோம். இந்த சிலைகள் வியாழக்கிழமை தற்காலிகமாக அமைக்கப்பட்டுள்ள பாதுகாப்பு அறைக்கு மாற்றப்படும் என்றார். இந்த சிலைகளை பற்றிய எந்த விவரங்களும் தங்களுக்கு தெரியவில்லை என்று குழுவினர் தெரிவித்துள்ளனர். பொக்கிஷ அறையை திறந்தபோது முதலில் வெளிப்புற அறை திறக்கப்பட்டு அங்கிருந்த அனைத்து ஆபரணங்களும் இதர மதிப்புமிக்க பொருள்களும் கோவிலுக்குள் தற்காலிகமாக அமைக்கப்பட்டுள்ள பாதுகாப்பு அறைக்கு மாற்றப்பட்டன. இந்த அறைக்கு சீல் வைக்கப்பட்டது. பின்னர் குறிப்பிட்ட நபர்கள் மட்டும் உட்புற அறைக்குள் நுழைந்தனர். இந்த அறைக்கு மூன்று பூட்டுகள் இருந்தன. மாவட்ட நிர்வாகம் வசமிருந்த சாவிகளால் பூட்டுகளை திறக்க முடியாத நிலையில் சிறப்பு செயல்பாட்டு நடைமுறையின்படி பூட்டுகளை உடைக்கப்பட்டன. பின்னர் உள்ளறைக்குள் சென்று அங்குள்ள அலமாரிகள், பெட்டகங்களில் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது குறிப்பிடத்தக்கது. அங்கிருக்கும் பொருள்கள் இன்னமும் பாதுகாப்பு அறைக்கு மாற்றப்படவில்லை.